ஹாய், வணக்கம். போன வாரம் நம்ம போட்ட அந்த ஒளியிலே தெரிவது பாடல் வந்து ஒரு நல்ல ரீச்சை வந்து கிடைச்சிச்சு. நார்மலாக வந்து நம்ம வியூஸ் வந்து இந்த அளவுக்கு போனதில்லை. அந்த வீடியோ வந்து ஓரளவுக்கு நல்ல வியூஸ் போணுச்சு. உங்க எல்லாருக்கும் வந்து தேங்க்ஸை வந்து நான் சொல்லிக்கிறேன். ar Rahman அவர்கள் முதல்ல அறிமுகமான ரோஜா அப்படிங்கிற படத்துலேருந்து புது வெள்ளை மழை அப்படிங்கிற பாடலை பற்றி நம்ம இப்போ பேசலாம் அப்படின்ட்டு ஒரு ஐடியா.
புது வெள்ளை மழை இங்கு பொழிகின்ற.
முதல்ல வந்து ar Rahman அவர்கள் வந்து எப்படி நம்ம சினி ஃபீல்டு இண்டஸ்ட்ரிக்குள்ள வந்து உள்ள வந்தாரு அப்படின்னா வந்து, அதாவது அவரோட தந்தை வந்து ஒரு இசையமைப்பாளர் அப்படிங்கிறது வந்து எல்லாருக்குமே தெரியும். ஆனா அது இல்லாம வந்து அவர் எப்படி உள்ள வந்தாரு, அதாவது முதல் பட வாய்ப்பு வந்து அவருக்கு எப்படி கிடைச்சிச்சு அப்படின்னா, 1990 காலகட்டத்துல வந்து பாலச்சந்தர் அவர்களுக்கும் இளையராஜா அவர்களுக்கும் ஏற்பட்ட சின்ன கருத்து மோதல், அந்த ஒரு மனக்கசப்பின் காரணமாக அவர் உள்ள வந்தார் அப்படிங்கிறது நிறைய பேருக்கு வந்து தெரியும். அப்போ வந்து பாலச்சந்தர் படங்களுக்கு வந்து இன்னமும் வந்து இளையராஜா அவர்கள் வந்து இசையமைக்க மாட்டாரு அப்படிங்கிற மாதிரி ஒரு கருத்து வந்து எல்லாருக்கும் நிலவிக்கிட்டு இருந்துச்சு. அந்த வகையில வந்து ஒரு பேப்பர் ஆடு, எதுலயோ ஒரு விளம்பரத்துல கூட நான் அந்த பேப்பர் ஆடை பார்த்தேன். ஒரு முழு பக்கத்துல வந்து ரெண்டா பிரிச்சு வந்து இந்த வருடத்தின் கவிதாலயா தயாரிப்புல வந்து ரெண்டு படங்கள் வந்து நம்ம வந்து தயாரிக்கிறோம். ஒன்று வந்து சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் நடிப்புல வந்து சுரேஷ் கிருஷ்ணா அவர்களோட இயக்கத்துல அண்ணாமலை அப்படிங்கிற படம், அதுக்கு வந்து தேவா சார் வந்து. இன்னொன்று வந்து manirathan அவர்களோட இயக்கத்துல வந்து ரோஜா அப்படிங்கிற படம் வந்து இயக்குது. புத்தம்புது இசையில் வந்து ar Rahman அப்படிங்கிற மாதிரி ஒரு பேப்பர் ஆடு வந்து வெளியாகுது.
இந்த கொள்ளை நிலா உடல் நனைகின்றது.
இந்த சமயத்துல வந்து அந்த புத்தம்புது இசையமைப்பாளர் இசை புயல் வந்து உள்ள வருது. 1992 ரோஜா அப்படிங்கிற படத்தின் மூலமா அறிமுகம். அவர் முதல்ல கம்போசிங் பண்ண பாடலான புது வெள்ளை மழை அப்படிங்கிற பாட்டை வந்து இப்ப நம்ம இந்த பாட்டோட ஸ்டார்டிங் சீன்ல வந்து அப்படியே அந்த இமயமலை, அந்த அப்படியே பனி உருகுற அந்த இடத்த வந்து காமிப்பாங்க. அப்படியே பனி அப்படியே பொழிஞ்சுக்கிட்டு இருக்கும், அதை வந்து காமிப்பாங்க. Tongue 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 அப்படின்னு ஒரு அந்த பேக்ரவுண்ட் அந்த மியூசிக் வந்து வரும். அப்படின்னு ஒரு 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 அப்படி ஒரு இழுத்திருப்பாரு. அப்படியே உண்மையிலேயே நம்ம அந்த இடத்துல போய் நம்ம மேல அந்த பனி விழுகிற ஒரு ஃபீலை வந்து இந்த பாடல் வந்து கொடுக்குங்க. அங்கதான் வந்து அவர்கள் வந்து அந்த இடத்துலதான் அவர் வந்து ஷைன் ஆகுறாரு அப்படின்னு வந்து சொல்லலாம். ரொம்ப ஒரு யதார்த்தமான அந்த அந்த இடத்துக்கே கொண்டு போன ஒரு மியூசிக்கு. இது வரைக்கும் நம்ம இந்த மாதிரியெல்லாம் மியூசிக்கை வந்து கேட்டதே இல்லை அப்படிங்கிற அளவுக்கு ஒரு மியூசிக் வந்து அவர் வந்து சுஜாதா அவர்களையும் உன்னிமேனன் அவர்களையும் அந்த பாடலை வந்து பாட வச்சிருப்பாங்க. ரொம்ப அற்புதமான ஒரு பாடல். அவங்க வந்து பாடும்போது உண்மையிலேயே நம்ம மேல வந்து மழை பொழியிற மாதிரி ஒரு அனுபவத்தை வந்து அந்த பாடல் வந்து கொடுக்கும்.
இந்த பாடலோட சினாரியோ நீங்க பாத்தீங்க அப்படின்னா, புதுசா கல்யாணம் கணவன் மனைவி ரெண்டு பேரும் வந்து கணவன் எங்க வேலை பார்த்துக்கிட்டு இருக்கானோ அங்க வந்து அழைச்சிட்டு வந்துருவாரு மனைவிய அந்த இடத்துக்கு. இது வந்து ஒரு ஹனிமூன் பாடல் மாதிரி தான் அப்படி ஆரம்பிக்கும். அங்க வந்ததுக்கு அப்புறம் அவர் வந்து அந்த சுற்றுலா தலங்கள், அந்த ஜம்மு காஷ்மீருக்கு அழைச்சிட்டு போயிட்டு அங்க போய் அந்த சுற்றுலா தலங்கள் இதெல்லாம் வந்து பாக்குறப்ப அந்த பாடல் வந்து வர்ற மாதிரி அந்த சினாரியோ வந்து இருக்கும்.
இந்த கொள்ளை நிலா உடல் நனைகின்ற.
அப்போ வந்து அப்படி கண்ணை மூடிக்கிட்டு அரவிந்த் சாமி அவர்கள் வந்து மதுபாலா மேம் கண்ணை மூடி கண்ணை வந்து திறந்து அந்த இமயமலை அந்த பனி பொழியிற இடத்த வந்து காமிக்கிற மாதிரி தான் அந்த பாடலோட ஆரம்பம் வந்து இருக்கும். சுஜாதா மேம் வந்து ஃபர்ஸ்ட் பாடுற மாதிரி இந்த பாடல் வந்து ஆரம்பிக்கும்.
புது வெள்ளை மழை இங்கு பொழிகின்றது, இந்த கொள்ளை நிலா உடல் நனைகின்றது, இங்கு சொல்லாத இடம் கூட குளிர்கின்றது, மனம் சூடான இடம் தேடி அலைகின்றது.
இந்த மாதிரி ஸ்டார்டிங்ல ஆரம்பிக்கிற பாட்டு வந்து ஒரு கட்டத்துல அப்படி கொஞ்சம் பேஸை அதிகமாக்கி கொஞ்சம் பீக் லெவல்ல போகும். அப்படியே ஸ்லோவா ஆரம்பிக்கிற பாட்டு கொஞ்சம் ஹை பிச்சில் அப்படி போகும். அதுக்கப்புறம் வந்து உன்னிமேனன் சார் வந்து அப்படியே இணைஞ்சுக்குவாரு. இந்த மாதிரி அந்த பாட்டு போகும். அந்த பிக்சரைசேஷன் வந்து பண்ணியிருக்கிற விதம் வந்து ரொம்ப அற்புதமா இருக்கும். சந்தோஷ் சிவனோட அந்த ஒளிப்பதிவு வந்து இந்த படத்துக்கே மிகப்பெரிய ப்ளஸ். எஸ்பெஷலி இந்த பாடலுக்கு வந்து அவரோட ஒளிப்பதிவு வந்து ஒரு மடங்கு அப்படி போய் தான் நிற்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். அந்த அளவுக்கு ஒரு அருமையான, அவர் எப்படி ar Rahman அவர்கள் வந்து அந்த இசையில வந்து அந்த பனிப்பொழிவு இதெல்லாம் வந்து கொண்டு வர்ற மாதிரி ஒரு ஃபீலை வந்து கொடுத்தாரோ அதை வந்து கண்ணுக்கு முன்னாடி காட்டினது வந்து சந்தோஷ் சிவன் அவர்களோட அந்த சினிமாட்டோகிராஃபி அப்படின்னு வந்து சொல்லலாங்க.
இல்லாத ஊரிலே அடி ஆண் பூ கேட்பதில்லை.
இவ்வளோ நாளா ஒரு கிராமம் சார்ந்த ஒரு இசையை வந்து நம்ம காதுகளில் விழுந்துகிட்டு இருந்துச்சு. இது வந்து ஒரு புதுமையான இசையா இருக்கே, இது ஏதோ ஒரு வித்தியாசமான ஒரு இசையா இருக்கே, இந்த சின்ன சின்ன இசை கூட நம்ம காதுல விழுகுதே, அது எப்படி அப்படிங்கிற மாதிரி அந்த நேரத்துல வந்து அது ரொம்ப பெருசா வந்து பேசப்பட்டது. ரொம்ப அருமையான ஒரு இசையை வந்து ar Rahman அவர்கள் வந்து கொடுத்திருப்பாங்க. அடுத்து உன்னிமேனன் சார் அவர்கள் வந்து பாட ஆரம்பிச்சிருப்பாங்க.
புது வெள்ளை மழை இங்கு பொழிகின்றது,
இந்த கொள்ளை நிலா உடல் நனைகின்றது
அப்படின்னு அவர் ஒரு ஸ்டைல்ல அவர் மாதிரியா பாடியிருப்பாரு. ரொம்ப அற்புதமா இருக்கும். அதுக்கப்புறம் மறுபடியும் வந்து சுஜாதா மேம் வந்து கொஞ்சம் ஹை பிச்சில் அந்த மாதிரி போயிட்டு இருந்த ஒரு பாடல் வந்து அடுத்தது ஒரு கிரேட் அப் ஆகி கொஞ்சம் ஹை பிச்சை எடுத்திருப்பாங்க.
நதியே
பின்னாடி மியூசிக் வந்திருக்கும், அவ்வளோ அற்புதமா இருக்கும் அந்த மியூசிக் எல்லாம் கேட்க. எனக்கு ரொம்ப பிடிச்ச வரிகள் அப்படின்னா அந்த வரிகள்லாம் எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
பெண் இல்லாத ஊரிலே அடியான் பூ கேட்பதில்லை, பெண் இல்லாத ஊரிலே கொடிதான் பூ பூப்பதில்லை, உன் புடவை முந்தானை சாய்ந்ததில் இந்த பூமி பூ பூத்தது, இது கம்பன் பாடாத சிந்தனை உந்தன் காதோரம் யார் சொன்னது
அப்படிங்கிற மாதிரி அந்த பாடல் வரும். எனக்கு ரொம்ப பிடிச்ச லைன் வந்து இந்த லைன் அப்படின்னு சொல்லலாம். ரொம்ப பிடிக்குங்க இந்த வரிகள் வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். வைரமுத்து அவர்களோட வரிகள் இது.
பெண் இல்லை.